வணக்கம் மாணவ மாணவிகளே. நாங்கள் இன்னைக்கு நேற்றைய வீடியோவில இலங்கை மீது பிரித்தானியரின் கவனம் ஈர்க்கப்படல் தொடர்பான விடயங்களை பற்றி பார்த்த நாங்கள். அதுல நாங்கள் அந்த பாடத்திலேயே வினா விடைகளையும் நான் உங்களுக்கு தந்திருந்தேன். இன்றைக்கு நாங்கள் இன்றைய வீடியோவில பிரித்தானியர் இலங்கையில இப்படி தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டுகிறார்கள், அதாவது தலைப்பு பிரித்தானியர் ஆதிக்கத்தை நிலைநாட்டுதல் என்ற ஒரு தலைப்பில தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். அதற்கு முதல் நான் Mrs Mohanambal Sivakumar, retired teacher, 30 வருட அனுபவம் எனக்கு இந்த ஆசிரியர் கற்பித்தல் தொழிலில் இருக்கின்றது. நான் இந்த வரலாறு பாடத்தினை தரம் 11 மாணவர்களுக்கு செய்வதனுடைய நோக்கம் ஒன்று வந்து இந்த எல்லோரும் இந்த பாட அலகை கற்பதற்கு, குறிப்பாக காப்போதா சாதாரண தர பரீட்சைக்கு உதவும் வகையில் மாணவர்கள் இந்த வீடியோவை பார்த்து பயனடைய வேண்டும் என்பது எனது வேண்டுகோள். அந்த வகையில நான் இந்த வகுப்பை வந்து மாணவர்கள் பயன் பெறுவார்கள் என்று நினைத்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். இதுல இன்றைக்கு நாங்கள் பிரித்தானியர் ஆதிக்கத்தினை நிலைநாட்டுதல் என்ற தலைப்பைத்தான் நாங்கள் இன்றைக்கு நோக்க போறோம். அப்ப இலங்கையை பிரித்தானியரின் குடியேற்ற நாடாக்குவதில் முனைப்பாக தெரியும் மூன்று சந்தர்ப்பங்களை இனங்காண முடியும். அப்ப இலங்கைக்கு வந்த ஐரோப்பிய இனத்தவர்கள் ஏற்கனவே சொன்னது போல போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர். ஆங்கிலேயர் தான் நாங்க இங்க பிரித்தானியர்னு சொல்லி சொல்லுகிறோம். அப்ப இப்ப இலங்கையை பிரித்தானியருடைய குடியேற்ற நாடாக்குவதில் முனைப்பாக தெரிகிற மூன்று சந்தர்ப்பங்களை இனங்காணலாம். அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னால் 1796ஆம் ஆண்டில் இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி கரையோர பிரதேசங்களில் தமது ஆதிக்கத்தினை நிலைநிறுத்தி கொள்ளுதல். இதுதான் முதலாவது சந்தர்ப்பம். அதாவது இந்த கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி கரையோர பிரதேசங்களை வந்து தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தி கொள்வது. எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னால் அதாவது கிறிஸ்துவுக்கு பின் 1796. அதுல இரண்டாவது சந்தர்ப்பம் 1802ஆம் ஆண்டு இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியினுடைய நிர்வாகத்தில இருந்த இந்த நாட்டின் கரையோர பிரதேசங்கள் முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்படுதல். சுருக்கமாக சொன்னால் 1802இல் கரையோர பிரதேசங்கள் முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்படுகின்றது. 1802இல் அதாவது முடிக்குரிய இந்த கரையோர பிரதேசங்கள் வந்து கரையோர பிரதேசங்கள் முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்படுகின்றது. இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம் கிபி 1815இல் இந்த கண்டி ராச்சியத்தினை கைப்பற்றுதல். அப்ப இதுல இவ்வாறுதான் இந்த பிரித்தானியர் தங்களுடைய ஆதிக்கத்தை வந்து நிலைநாட்டி கொள்ளுகின்றனர்.
அடுத்தது இலங்கையின் கரையோர பிரதேசங்களில் பிரித்தானிய ஆதிக்கத்தினை நிலைநாட்டுதல். அப்ப எப்படி இலங்கையின் கரையோர பிரதேசங்கள்ல பிரித்தானியர் தங்களுடைய ஆதிக்கத்தை நிலைநாட்டினார்கள்? இப்ப பிரித்தானியர் கரையோர பிரதேசத்தை பிடிக்க முதல் ஒல்லாந்தர் தான் இலங்கையின் கரையோர பிரதேசங்கள்ல ஆட்சி செய்து கொண்டு இருந்தவர்கள். அப்ப இப்ப ஒல்லாந்தரிடம் இருந்து இலங்கையின் கரையோர பிரதேசங்களை கைப்பற்றுவதில் இந்த பிரித்தானியர்களும் முனைப்பாக இருந்தார்கள். அப்ப அதுல நாங்கள் பார்ப்போம், இந்த 1789 பிரான்சிய புரட்சி ஏற்பட்ட பின்னர் ஐரோப்பாவில் உருவான புதிய அரசியல் சூழ்நிலை ஐரோப்பியரின் ஆசிய குடியேற்றவாத கொள்கையில் செல்வாக்கு செலுத்தி இருந்தது. இப்ப இதுல உங்களுக்கு இந்த பிரான்சிய புரட்சி என்ற விஷயத்தை நாங்க எடுத்தோம்னு சொன்னா உலகில பல புரட்சிகள் இடம்பெற்று இருக்கின்றது. அதாவது வந்து மனிதன் வந்து தன்னுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக பல்வேறு வகையான போராட்டங்கள் நடத்தி இருக்கின்றார். அதாவது புரட்சிகள் என்று சொல்லலாம், எல்லாரும் வந்து போராட்டங்கள் என்று சொல்லலாம். அதுல வந்து இந்த முதலாவதுல ஒரு பிரான்சிய புரட்சி என்ற ஒரு விஷயம் போடப்பட்டிருக்கு. அப்ப உலகில பல்வேறு புரட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இப்ப ஆங்கில புரட்சி, பிரான்சிய புரட்சி, அமெரிக்க புரட்சி, ரஷ்ய புரட்சி, சீன புரட்சி. அப்ப இப்படி நிறைய புரட்சிகள் நடந்திருக்குது. அதுல இதுல வந்து பிரான்சிய புரட்சியை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது இடம்பெற்ற ஆண்டு, இப்ப பகுதி ஒன்று வினாவில பிரான்சிய புரட்சி இடம்பெற்ற ஆண்டு எது என்று கேட்டால் கிபி 1789. அப்ப இதை மாதிரிதான் வேற புரட்சிகளும் இடம்பெற்றிருக்கு. இப்ப அமெரிக்க புரட்சி வந்து 1766ல இடம்பெற்றிருக்கு. அதே போல ஆங்கில புரட்சி எடுத்தோம்னு சொன்னால் அது 1688ஆம் ஆண்டு இடம்பெற்றிருக்கு. அதே போல ரஷ்ய புரட்சி இடம்பெற்றிருக்கு 1917. அப்ப காலத்துக்கு காலம் பல்வேறு புரட்சிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கு. இப்ப என்னன்னு சொன்னா பரீட்சைக்கு இந்த மாதிரி வினாத்தாள் பகுதி ஒன்றுல இந்த புரட்சியை பற்றி வர்றது கேள்விகள். அப்ப அது நாலு விதமான புரட்சிகள், அதனுடைய ஆண்டுகள் நான் உங்களுக்கு பிறகு தருவேன் மீட்டல் வினாவுடையில. அப்ப இதுல இந்த புரட்சி வந்து ஏற்பட்ட பிறகு, பிரான்சிய புரட்சி ஏற்பட்ட பிறகு ஐரோப்பாவில ஒரு புதிய அரசியல் சூழ்நிலை இந்த ஐரோப்பியரின் ஆசிய குடியேற்றவாத கொள்கையில செல்வாக்கு செலுத்தி இருந்தது. புரட்சிக்கு பிறகு பிரான்சில உருவான புதிய அரசாங்கத்தின் இராணுவம் 1895 ஒல்லாந்தை ஆக்கிரமித்தது. அப்போது அந்த ஒல்லாந்த ஆட்சியாளராக இருந்தவர் யாருன்னு சொன்னால் இந்த ஐந்தாம் வில்லியம் பிரித்தானியாவுக்கு தப்பி ஓடினார். அப்ப அதாவது வந்து புதிய அரசாங்கத்தில் இருந்த அந்த இராணுவம் ஒல்லாந்தை ஆக்கிரமித்த பிறகு ஒல்லாந்த ஆட்சியாளனான இந்த ஐந்தாம் வில்லியம் பிரித்தானியாவுக்கு தப்பி ஓடினார். அப்ப இதால இந்த ஒல்லாந்து நாடு பிரான்சின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. இதனால் ஒல்லாந்தருடைய ஆதிக்கத்திலே இருந்த இலங்கையின் கரையோர பிரதேசங்கள் பிரான்சின் அதிகாரத்துக்கு உட்படுகிற ஒரு சந்தர்ப்பம் உருவானது. அப்ப ஏற்கனவே நான் சொன்னேன், பிரித்தானியர் இலங்கைக்கு வர முதல் ஒல்லாந்தர் தான் இலங்கையின் கரையோர பிரதேசங்களை தங்களுடைய ஆட்சியை வைத்திருந்தது. இப்ப அதே கரையோர பிரதேசங்கள் பிரான்சின் அதிகாரத்துக்கு உட்படுற சந்தர்ப்பம் ஒன்று உருவான உடனே இலங்கையின் முக்கியத்துவம் பற்றி பூரண தெளிவுடன் இருந்த இந்த ஆங்கிலேயர் இந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தி தங்களோட அதிகாரத்தை நிலைநாட்டிக் கொள்ள பயன்படுத்தி கொண்டனர். அப்ப சந்தர்ப்பத்தை இந்த ஆங்கிலேயர் தாங்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். தாங்கள் எப்படியாவது இலங்கையின் கரையோர பிரதேசத்தை ஒல்லாந்தரிடமிருந்து கைப்பற்ற வேண்டும். அப்ப அந்த சந்தர்ப்பம் இப்ப இவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
தம்மிடம் தஞ்சமடைந்த இந்த மன்னரை கொண்டு தமக்கு சார்பாக ஒரு கடிதம் ஒன்றை இந்த நாட்டு ஆளுநருக்கு அனுப்புவதற்கு ஒரு ஏற்பாடு ஒன்றை செய்தார்கள். அதுல வந்து அந்த ஒல்லாந்து மன்னன் இங்கிலாந்தின் கியூ மாளிகையில இருந்து எழுதியமையால் அந்த கடிதத்துக்கு பேர் வந்து கியூ கடிதம் என்று சொல்லப்படுது. அப்ப அநேகமா அந்த கியூ கடிதம் என்றா என்னன்னு வர்றது கேள்விகள். ஒல்லாந்து மன்னன் இங்கிலாந்தின் கியூ மாளிகையில இருந்து கடிதம் ஒன்று எழுதியபடியால தான் இது கியூ கடிதம் என்று சொல்லப்பட்டது. அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டது என்று சொன்னால், ஒல்லாந்தர் வசம் இருந்த இலங்கையின் பிரதேசங்கள் பிரான்சியர் கைவசமாவதை தடுக்க இந்த ஆங்கிலேய படைகளை அப்பிரதேசங்களுக்கு அனுமதிக்கும்படி அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்ப கியூ கடிதத்தில குறிப்பிடப்பட்ட முக்கியமான விடயம் என்ன என்று கேட்கலாம். அப்ப என்ன விஷயம் அந்த கியூ கடிதத்துல சொல்லப்பட்டாண்டா, ஒல்லாந்தர் வசம் இருந்த இலங்கையின் பிரதேசங்கள் பிரான்சியருடைய கைவசமாவதை தடுத்து அங்க வந்து ஆங்கிலேய படைகளை அந்த பிரதேசத்துக்கு அனுமதிக்கும்படி குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்ப அதன்படி 1795ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த நாட்டு ஒல்லாந்து ஆளுநராக இருந்தவர் பன் எங்கிள் பெக், அதாவது பன் எங்கிள் பெக். அப்ப இவர் தான் இலங்கையின் இறுதி ஒல்லாந்த ஆளுநரும் இவர் தான். பனிமா நாலு விடை கொண்டு கேள்வியில வரைக்கும் வர்றது இலங்கையின் இறுதி ஒல்லாந்த ஆளுநர் யார்? அப்ப அதுக்குரிய விட வந்து பன் எங்கிள் பெக். அப்ப அவருக்கு கடிதம் கிடைக்கப்பெற்றது. எத்தனையாம் ஆண்டு எழுதப்பட்ட அந்த கடிதம் 1795 பிப்ரவரி மாதம் அந்த கடிதத்துல இப்படி குறிப்பிடப்பட்டிருந்தது. தமது கோட்டைக்குள் ஆங்கிலேய படையை பிரவேசிக்க செய்வதற்கு இந்த ஆளுநர் பின்வாங்கினார். இதனால் திரும்ப 1795 ஆகஸ்ட் மாதத்தில் ஆங்கிலேயரால இந்த ஒல்லாந்தர் வசம் இருந்த திருகோணமலை கோட்டை தாக்கப்பட்டது. அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, ஒல்லாந்தர் வசம் இருந்த திருகோணமலை துறைமுகம் வந்து அந்த கோட்டை வந்து தாக்கப்படுகிறது. ஏன்னு சொன்னா இவர்கள் ஒல்லாந்தரிடம் இருந்து அதை கைப்பற்றுவதுதான் இவையின் நோக்கம். இதனால் ஒல்லாந்தர் என்ன செய்திருக்கணும்னு சொன்னா, நிபந்தனையற்ற விதத்தில திருகோணமலை ஆங்கிலேயர் வசமான பின்னர் அக்காலத்தில் ஒல்லாந்தர் தங்கள கட்டுப்பாட்டுல இருந்த, அதாவது வந்து இப்ப ஒல்லாந்தர் வசம் இருந்த மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், மன்னர் இப்படியான கோட்டைகள் பலவும் குறுகிய காலத்துக்குள்ளேயே ஆங்கிலேயர் வசம் ஆகியது. அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னா, ஆங்கிலேயர் ஒல்லாந்தர் வசம் இருந்த திருகோணமலை கோட்டையை தாக்கின உடனே இந்த தாக்குதலுக்கு பயந்து ஒல்லாந்தர் எல்லாவற்றையும் கைவிட்டு விட்டார்கள். நிபந்தனையற்ற விதத்தில தாங்கள் கைப்பற்றி இருந்த பிரதேசங்களை கைவிட்டு விட்டார். அப்ப என்னென்ன பிரதேசங்களை கைவிட்டார்கள்னு சொன்னால், ஒல்லாந்தர் வசம் இருந்த மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பருத்தித்துறை, அதே போல யாழ்ப்பாணம், மற்ற மன்னார் உட்பட கோட்டைகள் பல குறுகிய காலத்தில் ஆங்கிலேயர் வசம் ஆகியது. அப்ப இதற்கு பிறகு 1796 பிப்ரவரி மாதம் அளவில் கொழும்பு, காலி கோட்டைகளும் ஆங்கிலேயர் வசமானது. அப்ப இப்ப எல்லாம் இலங்கையின் கரையோர பிரதேசம் முழுக்க ஆங்கிலேயர் வசம் வந்துவிட்டது. கடைசியா 1796ஆம் ஆண்டு கொழும்பு, காலி இந்த கோட்டைகளும் ஆங்கிலேயர் வசமானது. அப்ப இதனால ஒல்லாந்தர் வசம் இருந்த இலங்கையின் அனைத்து பிரதேசங்களும் ஆங்கிலேயர் வசம் வந்தது. அப்ப இது வந்து இப்ப இலங்கையின் அனைத்து பிரதேசங்களும் எத்தனையாம் ஆண்டு பிரித்தானியருக்கு கீழே வந்தேன்னு சொன்னால் கிபி 1796 இது ஆங்கிலேயர் வசமானது என்றா பிரித்தானியர் வசமானது. அப்ப ஒல்லாந்தருக்கு இந்த மேலும் நட்டம் ஏற்படாத விதமாக ஒரு பொது உடன்படிக்கையில அமைதியான முறையில இந்த நாட்டிலிருந்து வெளியேறி செல்வதற்கு ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. அது எத்தனையாம் ஆண்டு கைச்சாத்திடப்பட்டன்னு சொன்னா பிப்ரவரி 16ஆம் தேதி. ஒல்லாந்தர் வசம் இருந்த இந்த நாட்டு கரையோர பிரதேசங்கள் இப்பொழுது ஆங்கிலேய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் ஆட்சியின் கீழ் வந்தது. அப்ப ஒல்லாந்தர் பிரச்சனை இல்லாமலும் செலவில்லாமலும் அவைய மெதுவாக வெளியேற்றி இப்ப அந்த ஒல்லாந்தர் வசம் இருந்த இலங்கையின் கரையோர பிரதேசங்கள் எல்லாம் இப்ப இந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் ஆட்சிக்கு கீழே வந்துடுது. அப்ப இப்ப என்ன செய்யணும்னு சொன்னால், இதுவரை போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் இந்த நாட்டின் கரையோர பிரதேசத்தை ஆட்சி செய்தவ இப்ப பிரித்தானியர் வசம் வந்துவிட்டது கரையோர பிரதேசங்கள். அப்ப இப்ப நிர்வாக நடவடிக்கையில முதல் போர்த்துகேயரும் ஒல்லாந்தரும் ஆட்சி செய்ய நிர்வாக நடவடிக்கையில இந்த சுதேச உத்தியோகத்தர்களை தான் பயன்படுத்தினர். ஆனால் என்றாலும் இந்த ஆங்கிலேய வர்த்தக கம்பெனிக்கு அது தொடர்பான விளக்கம் இருக்கவில்லை. அப்ப இப்ப ஆட்சிக்கு வந்த இந்த ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனிக்கு இவை சுதேச உத்தியோகத்தர் தொடர்பான எந்தவித அறிவுமே இருக்கவில்லை. அப்ப இதனால ஆங்கிலேயர் என்ன செய்யணும்னு சொன்னா, தங்கள் வசம் இருந்த பிரதேசங்கள்ல இந்தியாவில சென்னையில இருந்து வரவழைத்த அதிகாரிகளை கொண்டு நிர்வாகத்தை நடத்தி சென்றனர். அப்ப இந்த ஆங்கிலேயருக்கு இப்ப பிரச்சனை உண்டு. அதாவது வந்து சுதேச உத்தியோகத்தர்களை பயன்படுத்தி கொள்ள முடியாத ஒரு நிலை. ஏனென்றா அவர்களுக்கு அதை பற்றி விளக்கம் இல்லை. அப்ப இதனால என்ன செய்யணும்னு சொன்னா, ஆங்கிலேயர் இந்தியாவில சென்னையில இருந்துதான் சில அதிகாரிகளை அழைத்தார்கள் நிர்வாகத்தை நடத்தி செல்வதற்கு. அப்ப இந்த நிர்வாக முறை கிட்டத்தட்ட 1796 தொடக்கம் 1798 வரை இந்த நிர்வாக முறை காணப்பட்டது. அப்ப அதுலயும் இந்த சென்னை நிர்வாகத்தில இலங்கையின் கரையோர பிரதேசத்தை நிர்வகிக்க ஒரு வதிவிட பிரதிநிதி நியமிக்கப்பட்டார். ரெசிடென்ட் வதிவிட பிரதிநிதி ஒருவர் நியமிக்கப்பட்டார். அவரை ஏன் நியமிக்கப்பட்டார்னு சொன்னா, வரி வசூலிப்பதற்கு உதவி பரிசோதகர்கள் பலரும் நியமிக்கப்பட்டனர். அப்ப அவர்கள் வந்து கலெக்டர் என்று சொல்லப்பட்டார்கள். அப்ப இந்த கலெக்டர் சொன்னா அந்த நிர்வாக மையம் கச்சேரி என்றுதான் பெயர். இப்ப இலங்கையில இப்ப கச்சேரி முறை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஒவ்வொரு மாவட்டங்களையும் இப்ப இலங்கையில கச்சேரி இருக்கு. அப்ப இந்த கச்சேரி என்று சொல்லுகிற போது இந்த கலெக்டர்களுக்கு உதவியாக மேலும் பல அதிகாரிகள் நியமிக்கப்பட்டார்கள். அப்ப இந்த கலெக்டர்களுக்கு உதவியாக நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் தான் இந்த அவுமில்தாரர்கள் என்று சொல்றது. அவுமில்தார்கள் இவர்களின் உதவிக்கு மேலும் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டனர். அப்ப இந்த அதிகாரிகள் எல்லாம் ஆற்ற கட்டுப்பாடுகள் இருந்தார்கள் சொன்னா மேற்பார்வையில கலெக்டர் கீழே தான் வரி வசூலிக்கும் நடவடிக்கைகள் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தது. இப்ப இந்த ஆங்கில கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் நிர்வாகத்திற்கு கீழே முதலியார் எனப்பட்ட சுதேச உத்தியோகத்தர்கள் ஒரு கைவிடப்பட்ட ஆட்களாக காணப்பட்டார்கள். அதாவது கவனிப்பாரற்று விடப்பட்டனர். இதனால் இந்த பதவிக்கு தேவையானவர்கள் எங்கேருந்து வந்தார்கள்னு சொன்னா இந்தியாவில சென்னையில இருந்து இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். அப்ப சென்னையில இருந்து இவர்களை அழைத்து வரைக்க ஒரு பிரச்சனை இருந்தது என்னன்னு சொன்னா, இலங்கையில மொழி, கலாச்சாரம், சம்பிரதாயம் போன்றவற்றில அவைக்கு அனுபவம் ஏதும் இல்லை. அதனால் இந்த அதிகாரிகள் குழுவினரிடம் சிவில் நிர்வாக நீதி நடவடிக்கை போன்ற பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டிருந்தபடியால் நிர்வாக அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையில இடைவெளி அதிகரித்தது. அப்ப சென்னையில இருந்து வந்த அதிகாரிகளுக்கு வந்து பெரிய அந்த மொழி, கலாச்சாரம், சம்பிரதாயங்கள்ல அனுபவம் இருக்கையில, மற்றது வந்து இந்த நிர்வாக நீதி நடவடிக்கை பொறுப்புகளை வேண்டி ஒப்படைக்க இந்த நிர்வாக அதிகாரிக்கும் பொதுமக்களுக்கும் இடையில பிரச்சனைகள் இடைவெளி மிக கூடுதலாக இருந்தது. அப்ப அது வந்து பிரச்சனையாகத்தான் காணப்பட்டது. அப்ப இதனால என்ன செய்யணும்டா, இலங்கையின் கரையோர பிரதேசத்தை தமது கட்டுப்பாட்டுங்கள் கொண்டு வருவதற்கு இந்த கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனி அதிக பணத்தை செலவிட நேர்ந்தது. அப்ப அந்த பணத்தை விரைவில் ஈட்டிக் கொள்ளணும், மற்ற அதிக லாபத்தை சம்பாதிக்கணும். அதுக்காக என்ன செய்தார்கள்னு சொன்னா, இந்த இலங்கையின் கரையோர பிரதேசங்கள்ல இந்த பிரித்தானியர் புதிய வரிகளை விதித்தார்கள். அதுல அந்த தெங்கு வரி என்றது மிகவும் பிரதானமானது. அந்த புதிய வரிகள் அதை அந்த பண வரியை வந்து பணமாக செலுத்துவதில் மக்களுக்கும் கன பிரச்சனைகள், இடர்பாடுகள் காணப்பட்டது. அப்ப புதிதாக விதிக்கப்பட்ட அந்த வரிக்கு பெயர் தான் நாங்க சொல்றோம் இந்த தெங்கு வரின்னு சொல்றோம். அதுக்கு உதாரணம் வந்து இந்த தெங்கு வரியை எடுத்துக்கொள்ளலாம். இதுல வந்து 10 தென்னை மரத்துக்கு மேலுள்ள காணிகள்ல இருந்து ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு வெள்ளிக்காசு வீதம் வரி செலுத்த வேண்டி இருந்தது. அதாவது 10 தென்னை மரத்துக்கு மேல உள்ள காணிகள்ல ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு வெள்ளிக்காசு. அப்ப தெங்கு அறுவடைய கருத்தில் கொள்ளாமல் வரி வசூலிக்கப்பட்டதாலும் அந்த வரியை பணமாக செலுத்த வேண்டி இருந்ததாலும் இந்த கரையோர பிரதேசத்துல இருந்த மக்களுக்கு ஒரு பெரிய குழப்ப நிலை காணப்பட்டது. அப்ப மக்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னா, புதிய ஆட்சியில ஒரு பெரிய வெறுப்புணர்வு வந்து குறுங்காலத்துல உருவாக தொடங்கியது. குறுங்காலத்துல அந்த பொதுமக்களுக்கும் இந்த கரையோர பிரதேச ஆட்சியாளர் மீது ஒரு வெறுப்பு. இதனால இந்த 1797ல இந்த கிழக்கிந்திய வர்த்தக கம்பெனியின் ஆட்சியாளருக்கு எதிராக கலவரம் ஏற்பட தொடங்கியது. அந்த கலவரம் கரையோர பிரதேசம் பலவற்றிலேயும் பரவியது. அப்ப ஆங்கிலேயர் என்ன செய்யணும், இந்த கலவரத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முயலினர். இதற்காக இந்த பிரித்தானிய ஆட்சியின் ஆரம்பத்திலேயே பொதுமக்களின் எதிர்ப்பு இருந்ததை இந்த கலவரம் தெளிவாக காட்டுகின்றது. அப்ப ஆகவே மக்கள் கலவரம் செய்கிறார்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக. எனவே நாங்கள் அந்த கரையோர பிரதேசத்தின் நிலைமையை ஆராய்ந்து பார்க்க தேவையான சீர்திருத்தங்களை செய்து பரிந்துரைப்பதற்கு ஒரு ஆணைக்குழுவை நியமிக்க வேண்டி இருந்தது. அந்த ஆணைக்குழு தான் இந்த மியூரன் ஆணைக்குழு என்று சொல்லப்பட்டது. அப்ப இந்த மியூரன் ஆணைக்குழு மியூரன் என்பவருடைய தலைமையில நியமிக்கப்பட்டது. பிரிகேடியர் ஜெனரல் டி மியூரன் தலைமையில நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு தான் இந்த மியூரன் ஆணைக்குழுன்னு சொல்றோம். அப்ப அவர்களும் சில பரிந்துரைகளை சொன்னார்கள். என்ன பரிந்துரைகள்னு சொன்னால், முதலாவது, வரி வசூலிப்பதில் ஈடுபட்டிருந்த சென்னை உத்தியோகத்தர்கள் திருப்பி அனுப்பப்பட்டு அவர்களுக்கு பதிலாக சுதேச உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்துவது. அப்ப இங்க வந்து ஏற்கனவே இந்த சென்னை உத்தியோகத்தர்களை வரவழைத்தவ, ஆனா அவையை திருப்பி அனுப்பி என்ன செய்யணும்டா, மறுபடியும் இந்த ஒல்லாந்தருக்கு இருந்த அந்த சுதேச உத்தியோகத்தர்களை மீண்டும் ஈடுபடுத்துறது, வரி வசூலிப்பது. மற்றது தெங்கு வரி உட்பட புதிய வரிகளை நீக்கணும். இப்ப தெங்கு வரி உட்பட புதிய வரி, ஏன் இந்த வரி விதிச்சவன் சொன்னா தாங்க லாபம் பெற, அப்ப இந்த வரியை நீக்கணும்ன்றது இந்த மியூரன் குழுவின் ஒரு பரிந்துரை. மூன்றாவது, வரி வசூலித்தலுக்கு நீதி வழங்கும் வெவ்வேறான உத்தியோகத்தர்கள் அமர்த்தப்படுவது. அதுல நாலாவது, ஒல்லாந்தரின் நீதிமன்ற முறையை மீண்டும் ஸ்தாபித்தல். அப்ப இவ என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த மியூரன் குழு சொல்லுது ஒல்லாந்தரின் நீதிமன்ற முறையைத்தான் மீண்டும் ஸ்தாபிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்ப அதன் அடிப்படையில 1798 அக்டோபர் மாதத்தில இருந்து இந்த நாட்டு கரையோர பிரதேசங்களில் ஆங்கிலேயருடைய நிர்வாகத்தில மாற்றங்கள் ஏற்படுகிறது. அப்ப அது நிர்வாக மாற்றம் சொல்லிய நிர்வாகம் மற்றும் அரசியல் நடவடிக்கையை மேற்கொள்ள பிரித்தானிய அரசால ஒரு ஆளுநர் ஒருவர் நியமிக்கப்படுறார். அந்த இலங்கையில நியமிக்கப்பட்ட முதலாவது பிரித்தானிய ஆளுநர் தான் இந்த பிரெட்ரிக் நோத். அப்ப இவர் இலங்கைக்கு வந்தார். அதாவது வந்து இலங்கைக்கு வந்த முதலாவது பிரித்தானிய ஆளுநர் யார் என்று கேட்டால் இது பிரெட்ரிக் நோத். அப்ப இவர் கரையோர பிரதேசங்களை கைப்பற்றும் போது வர்த்தக கம்பெனிக்கு செலவான பணத்தை மீள பெற்றுக்கொள்வதற்காக வரி வசூலிக்கும் உரிமை தொடர்ந்தும் வர்த்தக கம்பெனிக்கே வழங்கப்பட்டது. அப்ப இப்ப வரி வசூலிக்கிற உரிமை இந்த வர்த்தக கம்பெனிக்கு தான் வழங்கப்பட்டது. எனினும் அரசியல் நடவடிக்கைகள் பிரித்தானிய அரசாங்கத்தாலும் பொருளாதார நடவடிக்கைகள் வர்த்தக கம்பெனியாலும் மேற்கொள்ளப்பட்டு இந்த நிர்வாக முறை வந்து கடைசியா இரட்டை ஆட்சி முறை என குறிப்பிடப்பட்டது. அப்ப இது வந்து இரட்டை ஆட்சி முறை ரெண்டா என்னன்றது. அப்ப இதுல வந்து இரட்டை ஆட்சி முறைன்னு சொல்லியிருக்க ரெண்டு பேர் பங்கு பெற்றின. ஒன்று அந்த அரசியல் நடவடிக்கை, ஒன்று பிரித்தானிய அரசாங்கத்தாலும் அரசியல் நடவடிக்கை, பொருளாதார நடவடிக்கை வந்து வர்த்தக கம்பெனியாலும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அப்ப இந்த ரெண்டு நடவடிக்கையில ரெண்டு பேர் மேற்கொள்ளிக்க அந்த நிர்வாக முறைக்கு பேர் தான் ரெட்டி ஆட்சி. அப்ப இந்த ரெட்டி ஆட்சி நிலவிய காலப்பகுதி எடுத்தோம்னு சொன்னால் கிபி 1798 இருந்து கிபி 1802 வரையான காலப்பகுதி தான் இந்த ரெட்டி ஆட்சி நிலவிய காலப்பகுதி. இப்ப ரெட்டி ஆட்சி நிலவிய காலப்பகுதி அநேகமா பரீட்சைக்கு வாரது. அப்ப அதனுடைய சரியான விட வந்து கிபி 1798 இருந்து 1802 வரையான காலப்பகுதி ரெட்டி ஆட்சி நிலவிய காலப்பகுதி. அப்ப இவ்வாறு இந்த ரெட்டி ஆட்சியிலே ஆளுநர் பிரித்தானிய முடிக்கு பொறுப்பு சொல்ல வேண்டியதாக இருந்ததோடு வர்த்தக கம்பெனியினுடைய பணிப்பாளர் சபையின் ஆலோசனைகளையும் பின்பற்ற வேண்டியவராக இருந்தார். என்றாலும் ஆளுநர் நோத்திற்கு வர்த்தக கம்பெனி உத்தியோகத்தர்களின் ஒத்துழைப்பு போதிய அளவில் கிடைக்கவில்லை. அப்ப இதனால இரட்டை ஆட்சியிலேயும் குறைபாடு காணப்பட்டு அது வந்து 1802 முடிவுக்கு வருது. இரட்டை ஆட்சியும் முடிவுக்கு வருகிறது. அது வந்த பிறகு இந்த நாட்டின் கரையோர பிரதேசம் மீண்டும் முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்பட்டது. அப்ப அதுல இருந்து அந்த பிரதேச நிர்வாக நடவடிக்கைகள் முழுமையாக பிரித்தானிய அரசுக்கு கொண்டு வரப்படுது. அப்ப இதுல இரட்டை ஆட்சி என்றா என்னன்னு சொல்லியிருக்கேன். இரட்டை ஆட்சி நிலவிய காலப்பகுதி தெரியும். ஆனா அந்த இரட்டை ஆட்சி வந்து 1802 கிபி 1802 அது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்து நாங்கள் இதுல வந்து ஒரு சில வினாக்கள் மீட்டல் வினாவிட மாதிரி உங்களுக்கு ஒரு சில வினாக்களை பார்ப்போம். முதலாவது வினா, இலங்கைக்கு வந்த இறுதி ஒல்லாந்த ஆளுநர் யார்? அதாவது இலங்கையில இருந்த இறுதி ஒல்லாந்த ஆளுநர் யார்? பென் எங்கிள் பெக். சரியான விட. பிரித்தானியருக்கும் ஒல்லாந்தருக்கும் இடையில் எத்தனையாம் ஆண்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது? கிபி 1796ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி. ஒல்லாந்தரிடமிருந்து ஆங்கிலேயர் கைப்பற்றிய கோட்டைகளை குறிப்பிடுக. திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், மன்னார், கொழும்பு, காலி. இது வந்து அவ்வாறு கைப்பற்றப்பட்டது. அடுத்த வினா, ஒல்லாந்தர் வசம் இருந்த திருகோணமலை கோட்டை ஆங்கிலேயரால் எத்தனையாம் ஆண்டு தாக்கப்பட்டது? 1795 ஆகஸ்ட் மாதம் தாக்கப்பட்டது. அடுத்த வினா, இலங்கையை பிரித்தானியரின் குடியேற்ற நாடாக்குவதில் முனைப்பாக தெரியும் மூன்று சந்தர்ப்பங்களை குறிப்பிடுக. முதலாவது, 1796 ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கரையோர பிரதேசங்களில் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துதல். இரண்டாவது சந்தர்ப்பம், 1802 கரையோர பிரதேசங்களை முடிக்குரிய குடியேற்ற நாடாக்கப்படுதல். அதுல மூன்றாவது விஷயம், 1815 கண்டி ராச்சியத்தினை கைப்பற்றுதல். அடுத்த வினா, பிரான்சிய புரட்சி இடம்பெற்ற ஆண்டு எது? கிபி 1789. அடுத்த வினா, பின்வரும் புரட்சிகள் இடம்பெற்ற ஆண்டுகளை குறிப்பிடுக. பின்வரும் புரட்சிகள் இடம்பெற்ற ஆண்டுகளை குறிப்பிடுக. ஒன்று, ஆங்கில புரட்சி கிபி 1688. 2, அமெரிக்க புரட்சி கிபி 1766. 3, பிரான்சிய புரட்சி கிபி 1789. 4, ரஷ்ய புரட்சி கிபி 1917. 5, சீன புரட்சி கிபி 1949.
அடுத்த வினா, கியூ கடிதம் என்றால் என்ன? ஒல்லாந்து மன்னன் இங்கிலாந்தின் கியூ மாளிகையில் இருந்து கடிதம் எழுதியமையால் அது கியூ கடிதம் என கூறப்பட்டது. கியூ கடிதத்தில் கூறப்பட்டுள்ள முக்கியமான விடயம் யாது? ஒல்லாந்தர் வசமிருந்த இலங்கையின் கரையோர பிரதேசங்கள் பிரான்சியரின் கைவசமாவதை தடுக்க ஆங்கிலேய படைகளை அப்பிரதேசங்களுக்கு அனுமதிக்கும்படி அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதுதான் முக்கியமானது. இவ்வளவு நாட்களும் பார்த்துருக்கிறோம். வணக்கம், நன்றி.